ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன விளாக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டில் தான் இருக்கோம். ஸோ பாட்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி வீட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு பாட்டி இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் வந்திருந்தோம் நாங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் எல்லாமே முடிஞ்சிச்சு. சரி அப்படின்ட்டு வந்திருந்தா வந்து இங்கே ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் போட்டிருந்தோம். ஸோ கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கிளம்பி வந்தாச்சு. வந்ததும் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. பட் பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக வந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கே கிளம்பிட்டோம். ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம், ஆஃபீஸ் டைமாக, அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் பஸ்ஸும் சரியான கூட்டமாக வந்துச்சு. நாங்கள் என்னங்க பண்ணுறது, நாங்களும் ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்தோம். கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் தீர்ற மாதிரியே தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வீட்டுக்கே கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பூனைக்குட்டி நிறையா வளர்க்குறாங்க. ஸோ அந்த பூனைக்குட்டி பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அதை பாருங்களேன், இப்போ எட்டி எட்டி பார்க்கும் பாருங்கள். நான் வீடியோ எடுக்கிறது அதுக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே லைட் லைட்டாக எட்டி எட்டி பார்த்துட்டே இருந்துச்சு. அங்கிட்டு இங்கிட்டும் அது கூட தாங்க ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம். சரி சாப்பிட்டு நம்ம ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் போட்டோம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருந்தோம் நாங்கள். நானும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டீஸ், அதாவது எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து இது கூட தான் விளாண்டுட்டு இருந்தோம். மேலே பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டில் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி நமக்கு என்ன வேலை அப்படின்ட்டு நாங்களும் கீழே வந்துட்டோம். அந்த பூனைக்குட்டி பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் எத்தனை இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பூனைக்குட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அது மூணுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதோட கதையெல்லாம் சொன்னாங்க, கேட்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இத்தனைக்கு நான் பேசினதே கிடையாது. பூனைக்குட்டியை பார்க்க போயிட்டு அவங்க கூடயும் அப்படியே கொஞ்சம் நேரம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவனுங்க என்னை விட மாட்டேன்ட்டானுங்க. இந்த குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வா பாப்பா வா பாப்பான்னு கூப்பிடுங்க பாருங்க, அந்த மாதிரி தாங்க. ஒரு நிமிஷம் என்னை உட்கார விட மாட்டேன்ட்டானுங்க. சரின்ட்டு நான் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேன். மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா என்னை கீழே இழுத்துட்டு வந்துட்டானுங்க, வா விளையாட போவோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த ரெண்டு குட்டீஸ் தாங்க எங்கள் சிவா, பார்த்தீங்கன்னா எங்கள் சிவானி. ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா என்னைய விட மோசமான கேரக்டர். ஸோ பூனைக்குட்டி, இந்த நாய்க்குட்டி, இந்த மாதிரிலாம் போதுங்க எங்களுக்கு. நாங்கள் விடவே மாட்டோம். அது கூட தான் ரொம்ப நேரம் விளையாடுவோம். அது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லீப்பிங் மூடில் இருந்துச்சு. இவனுங்க பார்த்திங்கன்னா அதை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. தூங்கவும் விட மாட்டேங்கானுங்க, விளையாடவும் விட மாட்டேங்கானுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அதோட மைண்ட் செட்டேவும். ஸோ ரொம்ப கொடுமைப்படுத்தி எடுத்துட்டானுங்க. இங்கே வருங்க கண்ணெல்லாம் அடிக்குது பார்க்குறதுக்கே. ஸோ இது கூட தான் ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம் பாருங்களேன். அதை பிடிச்சி கொஞ்சிட்டு இருந்தானுங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கு என்னங்க தெரியும், ஒன்றும் தெரியாது. ஸோ அதுவே பார்த்திங்கன்னா உண்மையாகவே அவ்வளோ தூக்கத்து கலக்கத்தில் இருந்துச்சு. இவனுங்க படுத்துகிற பாட்டில் எங்கிட்டு போய் தூங்கன்னு தெரியாமல் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே நாங்கள் போயிட்டோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா அதாங்க அவங்க ரொம்ப நேரம் எங்கள் கூட பேசிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது போய் பார்த்தீங்கன்னா இந்த டிவி மேலே ஏறி போய் படுத்துக்குச்சு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அங்கிட்டு ஒரு பூனை இருக்கா, ஆல்ரெடி கீழே ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு. மொத்தம் இவங்க வீட்டில் மூணு பூனை கிட்டே இருந்துச்சு. இப்படி தாங்க அது பார்த்தீங்கன்னா இது மேலே ஏறி அவங்களும் பார்த்தீங்கன்னா எதுவுமே கேஷுவலாக இருந்தாங்க. ஒரு மாதிரி அதை துரத்துறது எந்த ஒரு இதுவுமே இல்லை. சரி அப்படின்ட்டு அதெல்லாம் பார்த்து முடிச்சதும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டோம்.
ஸோ ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கடைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவாய்க்கு பில்லை போட்டு வந்தாச்சு. ஸோ தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரிட்டன் நாங்களும் மேலேயே கிளம்பிட்டோங்க. ஸோ போயிட்டு நல்லா மேய்ஞ்சிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தா ஒரு பக்கி பயலுகளே எனக்கு ஒன்றுமே தரல. சரி இது சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கடுத்து இந்த சுப்பா சுப்பாச்சோ, அது பேர் சுப்பாச்சோன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதை தாங்க எடுத்து என்னோடய தம்பி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி வச்சு விளாண்டுட்டு இருந்தான். அதையும் பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மொச்சிக்காய் எல்லாமே உரிச்சிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கீழே தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டானுங்க. அதை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து மறுபடியும் மேலே போயிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மொச்சிக்காய் கூட்டு, சட்னி, அதுக்கடுத்து வடை, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரி இன்றைக்கி ஒரு புடி அப்படின்னு நினச்சி நாங்களும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் பாட்டியோட சமையல் செம்மையாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நாங்களும் ரெடி ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. வெறும் வாயிலே சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க உண்மையாகவே. வெண்பொங்கல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதனால் நல்லா வெண்பொங்கலை வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி கட்டியாக சட்னி அரைச்சிருந்தாங்களா, அதையும் வச்சுட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி எனக்கு மொச்சிக்காய் வச்சு கொடுத்துட்ருந்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு பு ஒரு புடி இன்னைக்கு அப்படின்ட்டு சாப்பிட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா இருந்துச்சு. அதை நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெண்பொங்கலை நம்ம சாப்பிட்டுக்கலாம் முத. ஸோ நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாருமே உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவனுங்களை சாப்பிட வைக்கவங்களையும் நம்மளை கிறுக்கா படுத்தி எடுத்துருவானுங்கங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவங்க பண்ணுவானுங்க. ஏன்னா இந்த குட்டீஸை பற்றி உங்களுக்கே தெரியாது, எதுவும் கிடையாது. ஃபோன் கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன் அந்த மாதிரி கேஸுங்க. ஸோ அடி அடின்னு அடித்து எப்படியோ ஃபோனை பிடுங்கி எப்படியோ கொடுத்து ஒரு வழியாக சாப்பிட வச்சாச்சு. தூங்கி எந்திரிக்கவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அவனுங்களை எழுப்பி குளிப்பாட்டவங்களையும் ரொம்ப படுத்தி எடுத்துட்டானுங்கங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு பஸ்ஸு வந்துருச்சு. நாங்கள் எங்கள் மம்மிச்சி எங்கள் அம்மாச்சிக்கு பார்த்தீங்கன்னா பாய் சொல்லிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சுங்க. மார்னிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. பட் இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சா, அதனால் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு நிம்மதியாக போனோம் நாங்கள். பஸ்ஸு லைட்டாக கூட்டமாக இருந்தாலும் நமக்கு சீட்டு கிடச்சிருச்சு உட்கார்றதுக்கு. அதனால் நாங்கள் உட்காந்துக்கிட்டே அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போனோம். நல்லா இருந்துச்சு. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்திருந்தேன் நான். ஸோ அதுக்கடுத்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்கும், அதுவும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக அமைதியாக இருந்துச்சா, அதனால் பார்த்தீங்கன்னா நானும் சுற்றி சுற்றி அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். அதுவும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவர்மெண்ட் பஸ்லனா பாட்டு போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் பாட்டும் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அதையும் கேட்டுட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிலாக்ஸாக போயிட்டுருந்தோம். ஸோ போயிட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு.
நான் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தாங்க கவர் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம ஜன்னல் பக்கத்தில் உட்காந்தா ஸ்லீப்பிங் நம்ம அறியாமையே வந்துடும் பார்த்தீங்களா. என்னமோ உங்கள் வீட்டில் இருக்கிறத விட அந்த பஸ்ஸில் நம்ம போகும்போது தாங்க அவ்வளோ தூக்கம் வரும். சொல்கிறதுக்கு வார்த்தையே இருக்காது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல மொரட்டு உறக்கத்தை போட்டாச்சு. என்னால் வீடியோ கூட எடுக்க முடியலைங்க, அவ்வளோ தூக்கமாக இருந்துச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெள்ளனே கிளம்பிட்டோமா. ஸோ அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோயில் குளம்னு போனதே டயர்டாயிடுச்சு. ஸோ நல்லாவே தூங்கலை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் வந்துட்டு இது மறுநாள் எடுத்தது. மறுநாள் பார்த்தீங்கன்னா கிளைமேட் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குட்டியாக ஒரு மினி விளாக் மாதிரி தான். ஸோ எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படி பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே முடிச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. மார்னிங்கே குளிச்சு கிளம்பி ரெடி ஆயாச்சு. ஸோ எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் நம்ம பார்த்துடலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி என்னோடய தம்பி காலேஜ் கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நானே லேட்டாக தான் போய் சாப்பிட்டேன். அதுக்கடுத்து ரசம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு ரசம் சாப்பிட்டோம். சரி அப்படின்ட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்கு எனக்கு வச்சுருந்தாங்க. ஸோ அதை எடுத்து வெறுவாயில் மேய்ஞ்சிருது மேய்ஞ்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டிருந்தேன் நான். சரி அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கடுத்து மீன் மக்கர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி கூட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம தட்டில் போட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தோணிச்சுங்க. ஏன்னா நமக்கு பசி, அவ்வளோ பசி. சரி அதனால் ரசத்தை ஊற்றி அந்த மீன் மக்கர் கூட்டையும் வச்சு இன்றைக்கி ஒரு புடி அப்படிங்கிற மாதிரி இதையும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. நான்வெஜ் தாங்க இப்போதைக்குள்ள நான் எடுக்கவே இல்லை. எங்கள் வீட்டிலேயே எடுக்கவே இல்லை. ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. ஒரே கோயில் குளமாக கூப்பிட்டு போய் நான்வெஜ்ஜையே கண்ணில் காட்ட மாட்டேங்காங்க. ஸோ அதனால் என்றைக்காவது கண்டிப்பாக ஐஸ் வச்சாவது நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்கு சாப்பிட்டு முடிச்சது ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை என் கண்ணில் பட்டுட்டே இருந்துச்சுங்க. சரி அப்படின்ட்டு அதையும் எடுத்து நானும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க, வீடியோ எண்டுக்கு வரப்போகுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.